மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்கள் பொதுமக்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் மா.க. ஸ்டாலின் தர்மபுரம் ஆதீனம், சூரியனார் கோவில் ஆதீனம், திருப்பனந்தாள் காசிமட அதிபர், திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளிட்டோரை சந்தித்து ஆசி பெற்றார். இதனையடுத்து மயிலாடுதுறை சின்னக்கடை தெருவில் உள்ள தேநீர் கடையில் வாடிக்கையாளர்களுக்கு தேநீர் தயாரித்து கொடுத்து மாம்பழம் சின்னத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார். பின்னர் ஆடுதுறையை அடுத்த மருத்துவக்குடியில் வசிக்கும் 110 வயதான அப்பு பிள்ளை என்ற முதியவரை சந்தித்து மா.க. ஸ்டாலின் வாழ்த்து பெற்றார். அப்போது மாம்பழம் வெற்றி பெறும் என அப்பு பிள்ளை உணர்ச்சி பொங்க கூறினார்.
மாம்பழம் வெற்றி, மாம்பழம் வெற்றி, வெற்றி தாங்க. இதில் வந்து சந்தேகம் இல்லை.
சேலம் தொகுதியில் பாமக சார்பில் களமிறங்கும் அண்ணாதுரை பட்டை கோயில் பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாள் கோவிலில் வழிபாடு நடத்தினார். பின்னர் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் வசிக்கும் சௌராஷ்டிரா இன மக்களை சந்தித்து மாம்பழம் சின்னத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார். இதனிடையே திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாமக சார்பில் போட்டியிடும் திலகபாமா கலந்து கொண்டு தோழமை கட்சி நிர்வாகிகளின் ஆதரவை பெற்றுக்கொண்டார். கூட்டத்தில் பேசிய அவர், கடந்த தேர்தலின் போது கொடுத்த கல்விக்கடன் தள்ளுபடி, மதுக்கடைகள் மூடப்படும், நீட் தேர்வு ரத்து போன்ற எந்த வாக்குறுதியையும் திமுக நிறைவேற்றவில்லை என சாடினார்.
நீட்டை ஒழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம், எங்களுக்கு மட்டும்தான் ரகசியம் தெரியும்னு சொன்னாங்க. ஏமாந்து போயிட்டோம். நாங்கள் வந்தோடனே கல்வி கடனை தீர்த்திருவேன் தீர்த்திருவேன்னு சொன்னாங்க. ஏமாந்து போயிட்டோம். போய் இப்பயே போய் அடகு வை, நான் வந்தோடனே அப்படியே வெளியே எடுத்துட்டு வந்துடுவேன்னு சொன்னாங்க. என்ன செஞ்சோம்? சத்தமா ஏமாந்துட்டோம். எல்லாருக்கும் 1000 ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. ஆனா வந்த பிறகு என்னாச்சு? உன் தரம் என்ன, உன் தகுதி என்ன அப்படின்னு கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் பாலு பங்கேற்று பேசினார். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, முதலமைச்சர் ஸ்டாலின் தோல்வி பதற்றத்தில் இருப்பதால் தினந்தோறும் பொய்களை அவிழ்த்து விடுவதாக குற்றம் சாட்டினார். இதனிடையே சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் நடைபெற்ற பாமக கூட்டத்தில் திருப்பெரும்புதூர் தொகுதி தமாக வேட்பாளர் வேணுகோபாலன் கலந்து கொண்டு ஆதரவு பெற்றார். அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது என கூட்டத்தில் உறுதியேற்கப்பட்டது.
அண்ணன் திரு VN Venugopal அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இன்று ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வேட்பாளர் என்ற முறையிலே பல்லாவரம் தாம்பரம் உட்பட்ட இந்த பகுதியில் அவருக்கு இன்று அறிமுக கூட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே வெற்றி பெறுவதற்கு உண்டான அனைத்து வேலைகளையும் நாங்கள் உறுதியோடு செய்வதற்கு காத்திருக்கிறோம் என்று வேட்பாளர்களுக்கு உறுதியளிக்கப்பட்டது.
இதேபோல் சிதம்பரம் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் காத்தியாயினி, அரியலூர் மாவட்ட பாமக செயலாளர் காடுவெட்டி ரவி, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் செந்தில், மாணவரணி மாநில செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார், முன்னாள் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருமாவளவன் உள்ளிட்டோரை சந்தித்து ஆதரவு பெற்றார்.